Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து தப்பிச்சுக்கிட்டே வந்தார். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகாவோட அப்பா ஊர்லேருந்து, அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்துட்டார். வந்ததுமே அவங்களுக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், நான் சேரனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லி பார்த்தாங்க. அவங்க எதையும் கேட்குற மாதிரி இல்லை. அதனால அந்த ஃபங்க்ஷன், அதாவது பொண்ணு பார்க்க வர்றவங்க தன்னை பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி சேரன் கிட்ட சொல்கிறதுக்காக ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இதை நிலா பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சேரனுமே எமோஷன் ஆகுறாரு. கார்த்திகாவை அவங்களுக்கு பிடிக்கும், பட் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க, எல்லாரையும் எதிர்த்து கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் தம்பிங்களுக்கும் அது பிரச்சனையாக வரும் அப்படிங்கிற மாதிரியும் தான் அவர் வந்து யோசிச்சுட்டு விலகி இருந்தார். அப்போது கரெக்டாக கார்த்திகாவோட அம்மா அப்பா எல்லாரும் வந்து சேரனையும் அடிக்கிறாங்க. உனக்கு ஏன் பொண்ணு கேட்குதா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க அடிச்சுட்டு நீ கார்த்திகாவை இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது நம்ம நிலா தான் போய் தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவர் அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவர் மேலே எந்த தப்பு கிடையாது, கார்த்திகா தான் வந்து அவர்கிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலுமே சேரன் வந்து அவர் மனசில் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி க நிலாவுக்கு நல்லாவே கெஸ் பண்ண முடியுது. இப்போது தம்பிங்க மூணு பேரும் வராங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் நிலாவும் சொல்கிறாங்க, சேரன் வேண்டாம், எதுவும் பிரச்சனை வேண்டாங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் நிலா வந்து சேரனை அடிச்சதை தாங்க முடியாமல் சொல்லிடுறாங்க. அந்த கோவத்தில் மூணு பேரும் உன்னை அடித்தா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியணும்னு அப்படின்னு சொல்லி மூணு பேரும் போய் கேட்டை எட்டி உதைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது பயங்கரமாக சண்டை ஆயிடுது. போயிட்டு நம்ம சோழன் வேற நிறைய அடிச்சிடுறாரு. கார்த்திகாவோட அப்பாவுக்கு நிறைய அடி, காயம் ஆகுற அளவுக்கு அடி விழுந்துருது. அந்த கோவத்தில் அவங்க கார்த்திகாவோட அம்மா வந்து தடுக்கிறதுக்கு வராங்க. பிடிச்சி தெரியாமல் இடித்து தள்ளி விடுறாங்க. அவங்க போய் அந்த கதவு வாசப்படியில் பட்டு தலையில் நல்லா பெரிய காயம், கட்டு போடுற அளவுக்கு. உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த அளவுக்கு ஆகும்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிடுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னு கார்த்திகா வந்து எல்லாருக்கிட்டையும் கத்துறாங்க. அதனால மூணு பேரும் இனி என் அண்ணன் மேலேயோ இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்க மேலேயோ யார் மேலேயாவது கையை வைக்கணும்னு நினச்சா இதுதான் ஞாபகத்துக்கு வரணும், நீ வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்துட்டா நீ பெரிய இவனா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது அடிதடி அப்படின்னு சொல்லி சும்மா சின்ன காயத்துக்கே அவங்க போலீஸ்க்கு போனவங்க இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. சோழன் தான் மாட்டுறாரு. ஏன்னா சோழன் தான் தள்ளி விட்டாரு, சோழன் தான் கார்த்திகாவோட அப்பாவை நல்லாவே அடிச்சிட்டாரு. இப்போ அவரை தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க கூப்பிட்டு விடுறாங்க, ஐயனார் துணை வீட்டில் இருக்கிறவங்க வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க யாருமே முடியாது, வர முடியாது, தப்பு அவங்களது, முழுசாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் அவங்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டும், நாங்களும் வரோம், இல்லாட்டினா போலீஸ் இங்கே வந்து விசாரிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷனில் நடேசனும் போகக்கூடாது யாரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஏன் வந்து என் பையனை அடிக்கணும், அந்த பொண்ணு தானே வேண்டான்னு சொன்னால் கூட தேவையில்லாமல் இங்கே வந்து வந்து போயிட்டு இருக்கு போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு நடேசனும் பேசிக்கிட்டு இருக்காரு. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
இது எல்லாமே வந்து லீகலாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் கோவத்தில் போய் அடிச்சிங்க, சரி அவங்க அடித்தாங்க, நீங்கள் திருப்பி அடிச்சிங்க, அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் லீகலாக தான் மூவ் பண்ணி ஆகணும். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன நடந்துச்சோ அதை சொல்லிவிட்டு அப்பாலஜி லெட்டர் இது கேட்டாங்கன்னா எழுதி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஆனால் அவங்க கேட்கறதில்ல. இல்லைங்க அது அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க சோழனுமே. அதுக்கப்புறம் ஒரு கான்ஸ்டபிளாவே அனுப்புகிறாங்க. அந்த கான்ஸ்டபிள் வேற யாரும் இல்லை, நம்ம நிலாவுக்கும் சோழனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச அந்த கான்ஸ்டபிள் தான். ஸோ அவர் தான் வராரு. அவரை பார்த்த உடனே நம்ம சோழனுக்கு பயங்கர ஷாக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஹாய் சார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாங்க. ஐயோ இந்த ஆள் நிலா கிட்ட எல்லாத்தையும் உளறிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, நீங்கள் எங்கே சார் இங்கே அப்படின்றாங்க. அதை ஏன் கேட்குறீங்க, அங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதான் ஓடி வந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி உங்களை மாதிரி தான் அந்த ஜோடிகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன், அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன். அவங்க வெட்டு கொலை குத்துனாங்களா, அதான் பயந்துக்கிட்டு நானாக வாலண்டியராக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இங்கே ஐயனார் வீடு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா இவங்க வீடு தான் ஆக்சுவலாக. இந்த வீடு அப்பா உங்களுது அப்படின்றாங்க. ஆமாம் சார் அப்படின்னு. உங்களை தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு வர சொல்லி என்னை அனுப்புனாங்க அப்படின்ட்டு. என்ன சார் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேட்குற பிரச்சனையான்னு, பிரச்சனை உங்களால் தான்ப்பா, யார் நீ தானே சோழன் அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சோழன் ஏதோ ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, அவங்க மூணு பேரையுமே கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏதோ அடித்து தகராறு பண்ணியிருக்காங்க, ரவுடிசம் பண்ணியிருக்காங்க, வீடு பூந்து அடிச்சிருக்காங்கன்னெலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. கேஸ் பெருசா சார் அப்படின்றாங்க. நீங்கள் பண்ணிவிட்டு என்ன கேஸ் பெருசாக சின்னதானு கேட்குறீங்க, அது குடும்ப தகராறு அப்படிங்கிற மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப நல்ல டைப்பு அந்த மாதிரி எழுதிட்டாரு. இருந்தாலும் பிரச்சனை வேண்டாம்ல, நீங்கள் வந்து சின்னதாக ஒரு கையெழுத்து போட்டு வந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஃபோன் பண்ணுறாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து, என்னையா வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சார் தெரிஞ்ச பையன் தான் சார், நான் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டாரா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அவன் எப்படியாவது கெஞ்சியாவது கூட்டிகிட்டு வந்துறியா, இல்லாட்டினா நம்ம தலை தான் உருளும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. சரி ஓகே சார் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்புறம் நிலா வராங்க. வாமா எப்படிமா இருக்க, நல்லா பார்த்துக்கிறானா, நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும், ஆனால் இப்படி ஒரு காதல் கல்யாணத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாரு. என்னது காதல் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு. சார் உங்களுக்கு நல்லா தெரியும்ல நாங்கள் எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, உங்கள் வீட்டில் வேறு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, உனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக ஓடி வந்துட்டேன், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தீங்க, கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் அதானே அப்படின்றாங்க. எல்லாம் தம்பி என்கிட்ட சொல்லிட்டாப்ல அப்படின்ட்டு. சே சோழன் வந்து அப்படிதான் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அமைதியாக உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. சார் ஏன் சார் இப்போ அதெல்லாம் சொல்லி ஆகணுமா அப்படின்ட்டு. நான் என்னமோ என் கதையை சொன்ன மாதிரி சொல்கிறேன், நீ என்கிட்ட சொன்ன கதை அதுவும் உங்கள் கதை, அதை தான் நான் திருப்பி சொன்னேன் அப்படின்றாங்க. அதை இங்கே பதிவு பண்ணி ஆகணுமா அப்படின்றாங்க.
அதில் என்ன பிரச்சனை, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே தெரியும் தானே அப்படின்றாங்க. அது வேற வேற பிரச்சனை சார், நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது, எப்படியோ முடிச்சு விட்டீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா எங்கிட்டே பேப்பர் இருக்குது, நீ இதில் கையெழுத்து போடு, மீதி நாங்கள் எழுதிக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்குற வேலையெல்லாம் எங்கிட்ட வேண்டாம் சார், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து கையெழுத்து போடுறோம் அப்படின்ட்டு மூணு பேரும் போய் கையெழுத்து போட்டுட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு வராங்க. இங்கே பாருப்பா, என்னதான் குடும்ப தகராறாக இருந்தாலும் பார்த்தா சின்ன பசங்க மாதிரி தெரிறீங்க, வாழ்க்கையவே முடிச்சு விட்டுருவாங்க வேற போலீஸாக இருந்திருந்தா. அவங்களவே நான் சமாதானப்படுத்தி மிரட்டி தான் அனுப்பியிருக்கேன். சின்ன பசங்க இருக்கிறாங்க, யாரும் ஆள் பலம் இல்லாத வீட்டில் திறந்து உள்ளே போய் அடிச்சிருக்கீங்களான்னு அவங்களையும் திட்டி அனுப்பினதுனால தான் அவங்க அமைதியாக போயிருக்காங்க. இல்லாட்டினா பெரிய பிரச்சனை வரும், பொம்பளையை கீழே தள்ளி விட்டுருக்கீங்க, பொம்பளைங்க கேஸ் கொடுத்தா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்றாங்க. சார் அந்த அம்மா குறுக்க வந்துட்டாங்க, எங்கள் சொந்த அத்தை தான் அப்படின்றாங்க. அதெல்லாம் உங்கள் வீட்டு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துச்சுன்னா அது பொது பிரச்சனை ஆகிடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சது. இப்போ நிலா பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாரு நம்ம சோழன். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் சோழன் இன்னும் காணுமே அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்குறாங்க. அண்ணன் மேலே அம்புட்டு லவ் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லவ்வா அப்படின்றாங்க. சரி கோவமா இருக்கீங்களோ ஏதாவது அப்படின்ட்டு. நான் எதுக்கு அவர் மேலே கோவப்படணும் சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை தேவையில்லாமல் வீடு பூந்து அடிச்சு அதனால ஒரு பிரச்சனை, போலீஸு கேஸு அதனாலயா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே உங்கள் அண்ணன் அப்படின்ட்டு வந்துட்டுருக்காரு, வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கெல்லாம் போய் சாப்பிட்டு அமைதியாக படுத்துடுறாங்க. நிலா தூங்கிட்டாங்களா, டோர் லாக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணின்னு அதுக்கப்புறமா கிளம்பி வராரு. வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நிலா வெளியே வராங்க. எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி. இப்போது நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்றாங்க. வாங்க அப்படின்ட்டு வெளியே போகிறாங்க. ஏன்னா வெளியே வந்து நடேசன் இருக்கார்ல, அவர் முன்னாடி எதுவும் நிலா பர்சனலாக பேச மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சோழன் இருந்து, அதாவது அப்படி சொல்கிறாரு சோழன். அதுக்கு நிலா இருந்துட்டு இல்லை இல்லை வெளியெல்லாம் வேண்டாம், உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு என்னப்பா அப்படின்ட்டு, இல்லைண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது பெட்ஷீட்டு தலைகாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் அங்கேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் உள்ளவே இருக்கு, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பல்லவனும் பாண்டியனும் சிரிக்கிறாங்க. அவங்க வந்து வேறு மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. இப்போது சோழனை உள்ளே கூட்டிகிட்டு போய் போலீஸ் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொன்னார் அப்படின்ட்டு, நடிக்காதீங்க, இந்த கல்யாணம் அதாவது சட்டப்படி கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்ன முன்ன பின்ன கல்யாணம் பண்ணியிருக்கேனான்னு கேட்டீங்க, இது சட்டப்படி கல்யாணம்னு அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்லி அந்த போலீஸ்கிட்ட பேசியிருக்கீங்க, உண்மைதானே அப்படின்றாங்க. அவர் சொல்கிறாரு, நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அது அப்புறம் ஏன் அது உண்மையாக இல்லாட்டினா அவர் பேசும்போது நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் ஏங்க அப்படி சொல்ல போகிறேன், நம்ம என்ன லவ் பண்ணோமா என்ன நான் அப்படி சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு என்னமோ உங்கள் மேலே சந்தேகமே தீரலை, நான் அந்த போலீஸ் ஒன்றும் திருவண்ணாமலையில் கிடையாது, திருவண்ணாமலையில் இருந்தாலுமே உங்கள் மேலே சந்தேகம்னு வந்துருச்சுல்ல, நான் இனி அதை விசாரிக்காமல் விட மாட்டேன், அந்த போலீஸ்கிட்ட போய் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துனீங்கன்னு கேட்பேன் அப்படின்றாங்க.
எங்க எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்ட்டு. அப்போ நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சோ சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அதாவது அவருக்கு நல்லாவே தெரியும், இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நிலாவை எந்த அளவுக்கு சோழன் லவ் பண்ணாரு அப்படின்றது. ஆனால் நிலாவுக்கு துளி அளவு கூட சோழன் மேலே காதல் கிடையாது. ஒரு நல்ல மனுஷன், பரவாயில்ல, ஒரு ஃப்ரெண்ட்லியான ஆள் அப்படிங்கிற மாதிரி ஜென்டிலாக இருக்கார் எல்லார்கிட்டயும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. ஆனால் அதையுமே கெடுத்துக்கிட்டாரு. நிறைய பொய் சொல்லி நிறைய சீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுலேருந்து சோழனை எந்த விஷயத்துக்குமே நம்பக்கூடாதுங்கிற அளவுக்கு டோட்டலாகவே அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வேலையை வேற பண்ணியிருக்காருன்னா அப்போது நம்ம வீட்டிலேருந்து வெளியே வர்றதுக்கு கூட வேணும்னே தான் இவர் நம்மளை தூண்டி விட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நிலா வந்து இந்த இடத்துல கெஸ் பண்ணிடுவாங்க. நம்புற வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரு கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ப கூடாதுன்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால எல்லாத்தையுமே சந்தேகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று, சேரனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நிலா இது கார்த்திகாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி திருட்டு கல்யாணம் கூட பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நிரந்தரமாக இந்த வீட்டை விட்டு போயிடணும், பல்லவனுக்கும் வந்து ஒரு அன்னித்தோணை அந்த வீட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு மனசுக்குள்ளே பிளான் பண்ணிட்டு தான் சோழன்கிட்டே இதெல்லாம் பேசுகிறாங்க. இது உண்மைன்னு கண்டுபிடிச்சா கண்டிப்பாக நிலா எந்த காரணத்துக்காகவும் அங்கே இருக்கிறதுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.